ஐயா உண்டியா எல்லாம் வல்ல எங்கும் நிறைந்த ஏக பரம்பொருள் வல்லாத்தான் வைகுண்ட சுவாமியின் பொற்பாதம் பணிந்து அய்யாவழி அன்பு கொடி மக்கள் அனைவருக்கும் அடியேன் வைரை சு. முத்துக்குமாரின் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய சேனலை இப்போ தான் முத முறை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர், நமக்கு அய்யாவழி நண்பர் ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தார். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா அய்யாவழியில் மிக முக்கியமான ஒரு வீடியோ இது. ஏன்னா அந்த கேள்வி அப்படித்தான், அய்யாவழியில் சுவாமி ஆடலாமா அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு நம்ம அய்யாவழி அன்பு நண்பர். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அது அனைவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையட்டும் என்று ஐயா வைகுண்டரை வேண்டிக் கொள்கிறேன். நிச்சயமா அய்யாவழி ஐயா வைகுண்டர் சொன்னபடி பார்த்தீங்கன்னா நிச்சயமா தாங்கல்களும் சரி எங்கேயும் சரி சாமி ஆடக்கூடாது. ஏன்னா அதுக்கும் நம்ம அருள் நூலில் பத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா ரொம்ப மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்தந்த தலங்களிலே ஆடுமந்த பேர்களையும் ஆடாமலே இருந்து அறிவு சொல்லி வாமகனே அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காரு. அப்போ அருள்நூல் புத்தகம் அதில் பார்த்தீங்கன்னா பத்திரத்தில் இவ்வளோ தெளிவாக நம்ம ஐயா வைகுண்ட சுவாமி சொன்னதுக்கு அப்புறம் நமக்கு அந்த கேள்வி வந்ததே முதல் தப்பு. வந்திருக்கிறது தப்பு. காரணம் ஏன் வந்துச்சு அப்படின்னா நம்ம அய்யாவழி தலங்கள்ல நிறைய இடங்கள்ல பாக்குறோம், எல்லா இடங்களையுமே சாமி ஆடுறாங்க. கண்டிப்பா அதனால மக்களுக்கு சந்தேகம் வருது. ஓகேங்களா? அதனால இந்த அகில திரட்டுல அருள்நூல்ல ஐயா என்ன சொல்லியிருக்காருங்கிறத கண்டிப்பா நம்ம எல்லாருமே படிச்சு பார்க்கணும். அதன்படி நம்ம வாழணும். ரொம்ப ரொம்ப விவரமா மிகவும் அருமையான அற்புதமாக மிகப்பெரிய பொக்கிஷமான அகிலத்திரட்டு அம்மானையை நமக்கு ஐயா கொடுத்துருக்காங்க. அதை அனைவரும் படிக்கணும். ஒவ்வொரு இல்லத்திலையும் ஒவ்வொரு வீட்லையும் வச்சு கண்டிப்பா ஐயாவுக்கு திருவிளக்கு ஏற்றி தினமும் படிக்கலாம். சரிங்களா? படிச்சீங்கன்னா நம்ம அதில் உள்ள விஷயங்கள்லாம் ஐயா என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அனைத்து விஷயங்களும் நமக்கு தெரியும். சரிங்களா? அப்படி படிச்சுட்டு உங்களுக்கு அதுல இருந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நம்ம வீடியோவில் பார்த்துட்டு கண்டிப்பாக அதில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான தெளிவு கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதே வார்த்தையை இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அருள்நூல்ல பத்திரத்துல ஐயா சொல்லியிருக்காங்களே, முதல் பக்கத்துல இருக்கிற 7, 8ஆம் வரிகளை சொல்லியிருக்காங்க. இப்போ அதே கீழே அதுக்குள்ள 9, 10 லைனை பார்த்தீங்க அப்படின்னா, இது பரலோக வார்த்தை அல்லால் பூலோக வார்த்தை இல்லை. பையன் என்ன சொல்றாரு? பரலோகத்துல இருக்கிற வைகுண்ட சுவாமி நான் சொல்கிறேன், இது பூலோகத்துல யாராலும் சொல்லப்பட்டது அல்ல. இதை மெய்யென்று சொன்னவர்க்கு மேலோகம் தோணப்படும். அதுக்கான விளக்கமும் அதிலே கொடுத்திருக்காரு ஐயா. அதனால அப்ப இது ஐயா வைகுண்ட சுவாமியே சொன்னது. அதுக்கப்புறம் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இதில் தேவைப்படாது என்பது அடியனுடைய தாழ்மையான கருத்து. அய்யாவழி தலங்களிலே சாமி ஆடுவதற்கான தேவைகள் இல்லை. அதான் ஐயா சொல்லிட்டாரு. அந்தந்த தலங்களிலே ஆடும் அந்த பேர்களையும் ஆடாமலே இருந்து அறிவு சொல்லி வாமகனே. அவங்களுக்கே சொல்றாரு, ஆடுற ஆள்களுக்கே சொல்றாரு ஐயா, எப்பா இனிமேலாம் ஆடாதீங்க, இருந்து மக்களுக்கு தெளிவு சொல்லி வாங்க. என்ன தெளிவு சொல்லணும்? அகில திரட்டு அருள்நூல் ஆகமத்தில் ஐயா இந்த உலக மக்களுக்கும் 84 லட்சம் உயிரினங்களுக்கும் ஐயா என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத படித்தவர்கள், பணிவிடக்காரர்கள் மற்ற மக்களுக்கு சொல்லணும். இதைத்தான் ஐயா சொல்லியிருக்காரு. சரிங்களா நண்பர்களே? நன்றி, வணக்கம். ஐயா உண்டும்.